குரு வாழ்க, குருவே துணை. Welcome to SMS Tamil Galatta. இன்றைக்கி நம்ம ஆன்மீகம் பகுதியில் தனுசு லக்கணம், தனுசு ராசியோட பொது பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க நல்ல உயரத்தோடையும் சற்று பருமனான உடம்போடையும் கூன் போட்ட மாதிரி கொஞ்சம் முதுகும் அகன்ற நெற்றியும் பெரிய பற்களோடையும் இருப்பாங்க. இவங்களோட கை கால் பார்த்திங்கன்னா உடலுக்கு சம்மந்தம் இல்லாத போல் இருக்கும். அழகிய கண்ணோடு இருப்பாங்க. நல்ல சிவந்த நிறத்தோடையும் இருப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா அசைக்க முடியாத மத நம்பிக்கையோடு இருப்பாங்க. நல்ல கம்பீரமாகவும் பிரகாசமான முகத்தோடையும் இருப்பாங்க. நளினமான நடை உடையோடு இருப்பாங்க. இவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லா இருக்குங்க. உணவு விஷயத்தில் இவங்க ரொம்ப கண்டிப்பாகவும் கட்டுப்பாடோடையும் இருப்பாங்க. பிறருக்கு கெடுதல் செய்யணும்னு கனவுல கூட நினைக்காதவங்களா இருப்பாங்க. நல்லா பணிவோடு இருப்பாங்க. கபடம் இல்லாமல் இருப்பாங்க. வெளிப்பகட்ட விரும்ப மாட்டாங்க. பந்தாலாம் இருக்காதுங்க இவங்கக்கிட்ட. நல்ல தெய்வ பக்தி, தர்ம சிந்தனை, நல்ல ஒழுக்கம், நல்ல உண்மையானவங்களாக இருப்பாங்க. நல்ல மத நம்பிக்கையோடையும் இருப்பாங்க. குருபக்தி கொண்டவங்களாக இருப்பாங்க. சகோதரர்கள் கூட நல்ல பிரியமாக இருப்பாங்க. எதிரிகளை வெல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. சிறு வயதிலேயே நல்ல புத்திசாலித்தனத்தோடு இருப்பாங்க. டக்குன்னு எந்த விஷயத்தையும் புரிஞ்சிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல செல்வ செழிப்போடு இருப்பாங்க. இளம் வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா இவங்க நல்ல செல்வ செழிப்போடு இருப்பாங்க. பொதுவாக பார்த்தோன்னா தனுசு ராசியோட உருவம்னு பார்த்தோன்னா குதிரை மேலே இருக்கிற மனிதன், அதுவும் வில்லம்போடு இருக்கிற மாதிரி இருக்கும். பாதி இடுப்பு கீழே பார்த்தீங்கன்னா குதிரையாக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் வில்லம்போடு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தனுசு லக்கணத்துக்காரங்க வாழ்க்கையில் 23 வயசு வரைக்கும் நாத்திகவாதியாக இருப்பாங்க. கடவுளே இல்லைங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்க 23 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆகி ஆன்மீகவாதியாக ஆயிடுவாங்க. இவங்களுக்கு பார்த்தோன்னா கொஞ்சம் தைரியம் கம்மிங்க. வீடு மனை வாகன யோகம்னா பரிபூர்ணமாக இருக்குங்க. கலைநயத்தோட கூடிய வீடு வாகனங்கள்லாம் கிடைக்குங்க. ஆணாக இருந்தால் பெண் விரோதியாகவும், பெண்ணாக இருந்தால் ஆண் விரோதியும் இவங்களுக்கு கொண்டு இருப்பாங்க. கலத்திரன்னு பார்த்தா இவங்களுக்கு கிடைக்கிற மனைவி இல்லை கணவன் ஏற்புடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஏற்று அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்களா இருப்பாங்க. தொழில்னு பார்த்தோன்னா நல்ல சாஸ்திரம் கற்ற நல்ல வல்லுநராக இருப்பாங்க. அர்ச்சகராக இருப்பாங்க. ஜோதிடர், ஆராய்ச்சியாளராக இருப்பாங்க. விஞ்ஞானி, வியாபாரி, ஆடிட்டர், வங்கி பணி, குமாஸ்தா, அறக்கட்டளை நடத்துதல், சீட்டு பண்டு நடத்துறது, ஹோட்டல் பிஸ்னஸுங்க, அப்புறம் லாட்ஜ் பிஸ்னஸ், தங்கு விடுதி, கலைநயத்தோட கூடிய பொருட்கள் விற்கிற கடை, இந்த மாதிரி துறையெல்லாம் இவங்களுக்கு நல்லா செட் ஆகுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.